திரு உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கும் போட்டோவெல்லாம் வந்த அந்த நபர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் மீது வழக்கு இல்லைன்னு சொல்றாருங்க. முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு பதில் என்னைக்கு கொடுக்கிறாரு? 8ஆம் தேதிங்க. 23ஆம் தேதி சம்பவம் நடந்தது. ஒரு கலாட்டாவை ஆரம்பிச்சாங்க, போஸ்ட் ஒட்டினாங்க. ஆனால் இது சட்டப்படி சிக்கல் வரும்னு உடனே திமுக அமுக்கிட்டாங்க. தமிழக அரசு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி CRPF கொண்டு வந்து வச்சிருக்காங்க. முதலமைச்சர் கொடுத்த பதில்ல அவர் ஒரு 10 நிமிஷம் பேசினார்னா 3 நிமிஷம் கூட இந்த வழக்கை பத்தி பேசல. அந்த இடத்துல கேமரா வைக்க அது தவறு. ஆனால் நடந்தது கேம்பஸ்ல மிக முக்கியமான பிளேஸ்ல 144 செக்யூரிட்டி இருக்கிற இடத்துல இது எப்படி நடந்தது? இந்த குழந்தை சொல்லி இருக்கான், தயவு செய்து யூனிஃபார்ம்ல வராங்க, மப்டியில வாங்க. ஆனால் ஒரு ஆண் காவலரும் பெண் காவலரும் யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க. 2 காவலர்கள், ஆண் காவலர்கள் மிக கேவலமாக அந்த குழந்தையை திட்டி பேசியிருக்காங்க. அந்த பெண் குழந்தை பாரதி காட்டிய புதுமை பெண்ணாக இந்த கேம்பஸ்குள்ள இதுதான் நான் தான் கடைசியாக இருக்கணும்னு தைரியமா போன் பண்ணி சொன்னா போலீஸ் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு எஃப்ஐஆர்ல அந்த குழந்தை பேர் வந்து அவனை அடிச்சு போட்டுட்டு பக்கத்துல இருந்த பேராசிரியரை பார்த்துட்டு மூலையில போய் உட்காரு, வெளியில ஒரு கார்ல சார் நிக்கிறாரு, அங்க இருந்து சிக்னல் வர வரைக்கும் நீ நகரக்கூடாதுன்னு மிரட்டினானா. ஞானசேகரனுடைய மனைவி உள்ள வேலை செய்யறாங்களா அப்படின்னு கமிஷனரை கேட்டப்போ கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு, அப்படி எல்லாம் யாரும் இல்லைன்னு. ஆனால் அடுத்த நாள் அமைச்சர் பேட்டி கொடுக்கிறப்ப இல்ல அவர் ஒய்ஃப் ஏதோ ஒர்க் பண்றாங்கன்றாங்க. இவனுக்கு இந்த ஒரு சார் மட்டும்தானா? மாசுவுக்கு 2 வலது கைகள் இருக்கிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
anna university யில நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பேசும் பொழுது துரைமுருகன் சொல்கிறார், தமிழ்நாட்டில் மட்டுமா இந்த பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, எல்லா ஊர்லயும் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பட்டியலை வெளியிடுகிறார். அதே மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்கிறார், எங்களோட திமுக ஆட்சியில ஞானசேகரன் மீது ஒரு வழக்கு கூட இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதே போல காங்கிரஸ் கமிட்டியோட தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சொல்கிறார், இங்க மனுநீதி சோழனோட ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? உங்களோட வார்த்தைகள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? யார் அந்த சார் அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொன்னதுல 2-3 விஷயம். முதல்ல நீங்க சட்டத்துறை அமைச்சர் எடுத்துப்போம். ஏன்னா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பேசுறது அவசியமே இல்லை. ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டாலும் தப்பு. இன்னொன்னு, அதனால இது துரைமுருகன் சொன்னதை நம்ம ஒதுக்கி வைப்போம். ரெண்டாவதாக நீங்க சொன்னது ரகுபதி அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திமுக கட்சியை சேர்ந்த திரு மா சுப்பிரமணியத்தோடு நிறைய போட்டோவும் அவர் வீட்டுக்கு மாசு போனதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கும் போட்டோவெல்லாம் வந்த அந்த நபர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் மீது வழக்கு இல்லைன்னு சொல்றாருங்க. ஆனா இந்த இவன் தான் பண்ணினா அப்படின்னு கைதான பிறகாக அதுக்கு பிறகு இவ கமிஷனரை வச்சு இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, சாருங்கிறது இல்லைன்னு. அப்படி அவர் பேசியது தவறு. அதை தவிர திட்டமிட்டு அந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சா, எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் கமிஷனரை இந்த விசாரணையிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு, இப்ப ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அந்த அண்ணா நகர் குழந்தை கேஸ்ல இருந்த அதே சிட்ல இருக்கிற 3 மெம்பரை வச்சு பண்ணிருக்காங்க. இது மிகப்பெரிய slap on the government of Tamil Nadu. So இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம முதலமைச்சர், நீங்க சொன்னது மற்ற அமைச்சர்களை பத்தி சொன்னீங்க, முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு பதில் என்னைக்கு கொடுக்குறாரு? 8ஆம் தேதிங்க. 23ஆம் தேதி சம்பவம் நடந்தது. 24ஆம் தேதி அந்த குழந்தை கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. 24 7 31 8 நாள், திருப்பி 8 16 நாள் வரைக்கும் திரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இதை பத்தி பேசல. இன்னைக்கு வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில சிண்டிகேட் மெம்பராக இருந்தவர் உதயநிதி, அவரும் பேசல. அவர் அங்க மெம்பரா இருந்தப்ப அவர் என்ன பண்ணார் அந்த இதை இது பண்றது. இதை தாண்டி நம்ம இவங்க என்ன பண்றாங்க, இந்த யார் அந்த சார் என்ற கேள்வியை மறைக்கணும்னு சொல்லி கவர்னர் சட்டத்தின் படியாக, அரசியல் சாசனப்படியாக இந்தியாவின் முதல் குடிமகனோ அல்லது ஸ்டேட்டின் முதல் குடிமகனான கவர்னரோ கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிறது 23லயே சொன்ன பொழுது அப்ப இதே மாதிரி ஒரு கலாட்டாவை ஆரம்பிச்சாங்க, போஸ்ட் ஒட்டினாங்க. ஆனால் இது சட்டப்படி சிக்கல் வரும்னு உடனே திமுக அமுக்கிட்டாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு மீட்டிங்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு ஈவே ராமசாமியார் வழியில, அண்ணாதுரை வழியில, கருணாநிதி வழியில ஆபாசமாக பேசுறவர் பேசின உடனே அவரை கட்சியில இருந்து வெளியில நீக்கினார். அதாவது கவர்னரை கீழ்த்தரமாக பேசுவது சட்டவிரோதம், அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் இப்ப சட்டசபைக்குள்ளேயே டிவி சேனல்ல உட்கார்ந்து எல்லாருமே ஆளுநர் தான் பொறுப்புங்கிறாங்க. இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு யார் பாதுகாப்பு இருக்காங்கன்னு தெரிஞ்சா போதுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சிஆர்பிஎஃப் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆச்சா, இதே மாதிரி ஏர்போர்ட்டு, சென்னை துறைமுகம், இங்கெல்லாம் இப்ப சென்னை ஏர்போர்ட்ல சிஆர்பிஎஃப் வச்சதுக்கு தமிழக அரசு செலவு பண்ணுது, அந்த இதை வந்து மத்திய அரசுக்கு கொடுக்குது. தமிழக காவல்துறை கழக கண்மணிகள் திமுகவா இருக்கட்டும் அதிமுக, அது போன ஆட்சியிலே மாறினது, இவர்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சிஆர்பிஎஃப் போலீஸ் வச்சது. சரி, அடுத்தது முதலமைச்சர் கொடுத்த பதில்ல அவர் ஒரு 10 நிமிஷம் பேசினார்னா 3 நிமிஷம் கூட இந்த வழக்கை பத்தி பேசல. 7 நிமிஷம் பேசினது பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சிங்கிற. பொள்ளாச்சியில நடந்தது ஒரு தனியார் சம்பவம், தனியார் இடத்துல தனியார் விஷயங்கள் நடந்தது, மிகவும் கொடுமையானது, அதையும் யாருமே நியாயப்படுத்தல. ஆனா இதுல நீங்க இன்னொரு சம்பவத்தை கொண்டு வந்து நீங்க பேசினதுதான் அரசியல். ரெண்டாவது, இங்க எங்கெங்க நடந்தது, நீங்களோ நானோ என்னுடைய மகனோ மகளோ சகோதரனோ உங்க சகோதரனோ யாராக இருந்தாலும் நான் நல்லா படிச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில சேர்ந்தேன்னா எனக்கு வெறும் 10,000 ரூபாய் தான் ஃபீஸ் வரும். அங்க படிச்சா கேம்பஸ் இன்டர்வியூல எனக்கு மாசம் 75,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு வேலைக்கு போகணும். தமிழ்நாட்டுல படிக்கிற 5 லட்சம் குழந்தைங்க ஆசைப்படுற காலேஜ்ல அந்த குழந்தை மார்க் எடுத்து வந்து படிச்சிருக்குங்க. அந்த காலேஜ்ல இன்னொன்னு இந்த போலீஸ் எஃப்ஐஆர் தமிழக இது உபி மீடியாக்கள் தமிழகத்துல இருக்கிற அத்தனை டிவி சேனல்களையும் திரு RS Bharathi மீடியான்னு நம்ம சொல்றோம், அவர் ரெட் லைட்டை விட கேவலமானது என்று சொன்னார். அதை போல இது anna university 169 ஏக்கர் கொண்ட கேம்பஸ், அதுக்கு மூலையில எங்கேயோ ஒரு புதர்லன்னு முதல்ல பரப்புனாங்க. ஆனால் அதன் பிறகாக எங்க நடந்ததுன்னு பார்த்தால் மெயின் பில்டிங் பக்கத்துல இருக்கிற விவேக் ஆடிட்டோரியம் என்கிற பக்கத்துல இடத்துல நடந்திருக்குங்க. அந்த இடத்துல கேமரா வைக்காதது தவறு. ஆனால் நடந்தது கேம்பஸ்ல மிக முக்கியமான பிளேஸ்ல 144 செக்யூரிட்டி இருக்கிற இடத்துல இது எப்படி நடந்தது? சோ எதற்காக புதர் அப்படின்னு சொல்லப்பட்டது? அதற்கு அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை இல்ல எல்லா மாணவர்களுமே சாயந்தரம் டிஃபன் சாப்பிட்டுட்டு, ஐ மீன் ஈவினிங் டின்னர் சாப்பிட்டுட்டு போற வழிக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு போவாங்க. அதில் பல நேரம் இன்னைக்கு நடந்ததோ நீ படித்ததையோ பத்தி டவுட் கூட கேட்டுப்பாங்க. ஆனால் இந்த எஃப்ஐஆர்ல என்ன பண்ணாங்க, 7:30 மணிக்கு மேல என் நண்பனோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன், அதுதான் தப்பு, அதாவது இந்த மாணவி செய்தது தவறு என்பது போல எஃப்ஐஆர் இருக்கு. அதுதாங்க உயர்நீதிமன்ற ஹானரபிள் ஜஸ்டிஸ்க்கு வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இந்த நீங்க வந்து குறுக்கு விசாரணைன்னு சொல்லி மாணவியை துன்புறுத்துவது ஒரு சைடு, அது வந்து ஒரு நாள் தான் நடக்கும். ஆனால் சட்டம் எப்பயுமே எஃப்ஐஆர் வச்சுதான் பேசும். எப்படிங்க இந்த எஃப்ஐஆர் போட்டீங்க? இந்த எஃப்ஐஆர்ல போனா அந்த ஞானசேகரனுக்கு தண்டனையே கிடைக்காது. திமுக காரன் இப்படி பண்ணாங்க. இதை தாண்டி மேலும் வெளிவந்துள்ள தகவல்கள், அந்த குழந்தை 24ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருதான், வந்து நாங்க நேர்ல வந்து அந்த ஸ்பாட்டை பார்க்கணுங்கிறாங்களாம். அந்த குழந்தை சொல்லியிருக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு வராதீங்கன்னு. அப்ப டைம் கேட்டு வராங்க. அப்பயும் அந்த குழந்தை சொல்லியிருக்கான், தயவு செய்து யூனிஃபார்ம்ல வராங்க, மப்டியில வாங்கன்னு. ஆனால் ஒரு ஆண் காவலரும் பெண் காவலரும் யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க. வந்து இதுக்கு முன்னாடி 2 தடவை 2 காவலர்கள், ஆண் காவலர்கள் மிக கேவலமாக அந்த குழந்தையை திட்டி பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு துணைக்கு வந்த பெண் காவலரும் அந்த குழந்தையை அப்படி திட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர்ல அந்த குழந்தை மேல தப்புன்னு இருக்காங்க. ஆனா நான் உங்களுக்கு வேணும்னா அந்த ஜட்மெண்ட் காப்பியே கூட அனுப்புறேங்க. அதுல பாயிண்ட்ஸ் 7ல இருந்து 12 அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தி பேசுபவர்கள் எல்லாம் மனிதர்களே இல்லை, அவர்களை நீங்கள் அந்த குழந்தையின் மனநிலைக்கு you go into the shoes of the student சொல்லி ஜட்மெண்ட் சொல்லுதுங்க. ஆனால் டிவி சேனல்ல வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு குழந்தை தன்னுடைய ஹாஸ்டல்ல சாப்பிட்டு போற வழியில ஒரு திமுக காரன் வந்திருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி.
அதாவது அந்த குழந்தையும் அவனும் பேச தொடங்கி ஒரு 10வது நிமிடத்துல வந்திருக்காங்களாம். இதற்கு 2 நாள் முன்பு 21ஆம் தேதி இதே போல ஒரு இன்சிடென்ட், இது இந்த சைட்ல இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட் சைட்ல நடந்திருக்கா. இதுலயும் அவன் தானான் டவுட் இருக்கு, அது நிச்சயமாக கன்ஃபார்ம் ஆகல. அதாவது அங்கேயும் 10 நிமிஷத்துல அவன் வந்திருக்கானா, உள்ள இருந்து யாரோ போன் பண்ணி சொல்லி கொடுக்காம இது வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பத்தி தன்னுடைய கூட இருந்த மாணவனையும் சில நெருங்கிய நண்பர்களோட பேசுறப்ப இந்த சம்பவம் வெளியில வந்த உடனே அந்த பெண் குழந்தை பாரதி காட்டிய புதுமை பெண்ணாக இந்த கேம்பஸ்குள்ள இதுதான் நான் தான் கடைசியாக இருக்கணும்னு தைரியமா போன் பண்ணி சொன்னா போலீஸ் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு எஃப்ஐஆர்ல அந்த குழந்தை பேர் வந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி சென்சிட்டிவ் கேஸ்ல எய்தர் போக்சோலியோ, அதாவது 18 வயதுக்கு கீழான குழந்தைகளோ அல்லது பெண்கள் பாதிப்பு கேஸ்ல அவங்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீலே பண்ணக்கூடாதுங்க. எஃப்ஐஆர்ல இந்த குழந்தையோட பெயரு, எந்த கோர்ஸ் படிக்குது, அவங்களுடைய வீட்டு அட்ரஸ், போன் நம்பர் எல்லாமே ஆன்லைன்ல லீக் ஆகி 14 பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொல்லி வந்துச்சு. சில காப்பீஸும் வைரல் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு கண்ணில் படல. ஆனால் இது திட்டமிட்ட இது போல வேறொரு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துடாது, இங்க போலீஸ்க்கு வந்தீங்கன்னா உங்க விஷயம் வெளியில போயிடும் அப்படின்னு மிரட்டுறதுக்காக திமுகவின் நபர்கள் சொல்லி போலீஸ் செஞ்சிச்சா அப்படின்னும் சிலர் சந்தேகப்படுறாங்க. நமக்கு அரசியல் தொடர்பு தெரியாது. ஆனால் நேற்றைய தினம் ஒரு திமுகவிற்கு மிக நெருக்கமான திமுகவின் அரசின் அபிஷியல் ஆலோசகராக இருப்பவரும் இன்னொன்னு திமுகவுக்கு மிக நெருக்கமாக உள்ள ஒரு பத்திரிகையாளர் நடத்துற ஒரு டிவி சேனல் அபிஷியல் பைக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ பேசாம அந்த ஞானசேகரனை கொலை செஞ்சிடலாம், இது மாதிரி ஒரு ஞானசேகரன் தான் அப்படின்னு முடிச்சிடலாம் அப்படின்னு அவனை என்கவுண்டர் பண்ண திட்டமிட்டதாகவும், அப்பொழுது சென்னையை சேர்ந்த அமைச்சர் மாசு அதை தடுத்ததாகவும் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. இதற்கு அவர் மேலும் ஆதாரம் கொடுக்கறதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, சைதாப்பேட்டில் ஒரு நிகழ்ச்சி இந்த மாதம் 2ஆம் தேதி நடந்திருக்கு. அதாவது சம்பவம் 23ஆம் தேதி போன மாதம் 2ஆம் தேதி சம்பவத்துல முதலமைச்சர் மாசு பக்கத்துல வச்சுக்கிட்டு இவர்தான் சென்னை தெற்கு என்றால் சைதாப்பேட்டை என்றால் எனக்கு மாசுதான் என்று சொன்னவர் 9ஆம் தேதி முந்தா நேத்திக்கு மீட்டிங்கு, அதாவது இந்த ரேஷன் பொருட்கள் அதை கொடுக்கிற விழால அவர் கலந்துக்கிறதுக்கு நிகழ்ச்சியில இவர் கலந்துக்கல. என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி இருந்தால் அப்ப இவர் காலையிலேயே வீட்டுக்கு போயிட்டு ஐயா இத்தனை மணிக்கு வரணும், நீங்க இங்க மீட்டிங்னு சொல்லி ஏற்பாடை பத்தி சொல்லுவாராம். எனக்கு சைதாப்பேட்டை போற வழி தெரியும், நீ போய் சட்டசபைக்கு போயின்னு சொல்லிட்டு என் கூட நீ இருக்காதுன்னு மாசுவை தள்ளிவிட்டதாக அந்த திமுகவின் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான அந்த சேனல் சொல்லுது. இப்போ இதை தாண்டி அங்க இருந்தது சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் பையன் மாணவனும் இருந்திருக்காங்க. ஆனால் இவன் ஒரு நபர் மட்டுமே இருந்திருந்தால் அவனை அடிச்சு போட்டுட்டு பக்கத்துல இருந்த பேராசிரியரை பார்த்துட்டு மூலையில போய் உட்காரு, வெளியில ஒரு கார்ல சார் நிக்கிறாரு, அங்க இருந்து சிக்னல் வர வரைக்கும் நீ நகரக்கூடாதுன்னு மிரட்டினானாம். உள்ளுக்குள்ளேயே ஒரு நபர் தான்ங்கிறத நம்மளால நம்ப முடியவில்லை. ஒரு பேராசிரியர் சாரோ ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட பேராசிரியர் சார் ஞானசேகரன் கையில் இருக்கிறார். ஞானசேகரனுடைய மனைவி உள்ள வேலை செய்யறாங்களா அப்படின்னு கமிஷனரை கேட்டப்போ கமிஷனர் என்ன சொல்லியிருக்கார், அப்படி எல்லாம் யாரும் இல்லைன்னு. ஆனால் அடுத்த நாள் அமைச்சர் பேட்டி கொடுக்குறப்ப இல்ல அவர் ஒய்ஃப் ஏதோ ஒர்க் பண்றாங்கன்றாங்க. இப்ப வருகிற செய்தி, அவனுடைய இரண்டாவது மனைவி விக்டோரியா ஒரு பேராசிரியரின் கான்ட்ராக்ட் ஒர்க்கராக உதவி செய்கிறார் அப்படிங்கிறாங்க. இப்ப உள்ள இருந்து செய்தி போய் இவன் வந்தானா? ஏன்னா 2018 இவன் ஒரு இது பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு தொழிலதிபரை காரில் கடத்தி வைத்து 15 லட்சம் கேஷ் புடுங்கி கொண்டு அப்புறம் மீட்கப்பட்டதுன்னு ஒரு வழக்கு. அதுல இவனை மாத்திரம் இல்லாம இவனுடைய 3 மனைவிகள், இவன் தம்பி உட்பட இத்தனை பேர் மேலேயும் சார்ஜ் ஷீட் ஆயிருக்குங்க. இவன் பேர்ல ஏற்கனவே பழைய 3 குண்டாஸ் இருக்கான். இப்படிப்பட்டவன் உள்ள எப்படி வந்தான்? எப்படி அந்த விக்டோரியா உள்ளுக்குள்ள வேலைக்கு போச்சு? இதுக்கெல்லாம் என்ன விசாரணை? இதை தாண்டி இன்னும் யோசிக்க வேண்டிய விஷயம், எப்படி இப்ப இவனுக்கு இந்த ஒரு சார் மட்டும்தானா? இவன் வந்து மாசுவுக்கு 2 வலது கைகள் இருக்கிறார்கள். அதுல ஒருவர் சீனிவாசன் என்பவர் தான் இன்றைக்கு தமிழக முதல்வர் குடியிருக்கும் அந்த சித்தரஞ்சன் சாலை வீட்டை வாங்கி கொடுத்தவர் அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கார். அப்ப அவருடைய கரம், அதாவது ஞானசேகரன் யாருடைய வலதுகரமாக செயல்படுகிறாரோ அவர்கள் மிக நிச்சயமாக முதலமைச்சர் வீடு வரை இயங்க முடியும் அப்படின்னு தெரியுது. இது ஒரு ஞானசேகரன் தானா? இதை தாண்டி அந்த சீனிவாசன் என்பவருக்கு மகாபலிபுரத்துக்கு முன்பாக ஒரு ரிசார்ட்ல அடிக்கடி இவரும் போவார். அப்பொழுது இந்த மாதிரி மிரட்டப்பட்ட மாணவிகளை அழைச்சிட்டு போனாரா? இவருக்கு ஒரு ரிசார்ட் உத்திரமேரூர்ல 3.5 ஏக்கர்ல இருக்குன்றாங்க. சோ இதை தாண்டி இவர் பல வீடுகளில் வந்து உங்களுக்கு போய் ஆள் இல்லாத தொழிலதிபர் வீடுகளை டார்கெட் பண்ணி போய் கொள்ளையடிச்சிருக்காரு. எந்த பீரியட்ல? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு இவரை பள்ளிக்கரணையில பல வீடுகள்ல கேமரால பிடிச்சிருக்காங்க, ஆழ்வார்பேட்டில பிடிச்சிருக்காங்கன்னு இப்ப வெளியில வருதுங்க. இதையெல்லாம் பிடிக்கலன்னு சொன்னால் அப்ப நீங்க கேட்டீங்களே திரு ரகுபதி அவர்கள் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகுனா அப்ப ஆட்சி தூங்குது, போலீஸ் தூங்குது அப்படின்னு அர்த்தம். அது இப்ப ஸ்பெஷல் எஸ்ஐடி வந்ததுனாலதான் இது வெளியில வந்திருக்கு. இதை தாண்டி எஸ்ஐடி அவர் இருக்கிற வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அது இருக்கிற இடத்த பார்த்தா சந்தேகமா இருக்குன்னு பார்த்துட்டு அதை பத்தி 2-3 டிபார்ட்மெண்ட் கார்பரேஷன் தொடர்பாக விசாரிச்ச உடனே அது முன்னால் இருப்பது கார்பரேஷன் இடம், பின்னால் இருக்கிறது கோயில் இடம், பக்கத்துல இருக்கிற 26 இடமும் அப்படிதாங்கிறாங்க. இப்ப இது கோட்டூர்புரத்துல ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு கிரிமினல் மாட்டினதுக்கு அப்புறம் அதுவும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் கோர்ட்டால் அப்பாயிண்ட் பண்ணவங்க இவங்க 26 வீடுகள், இந்த வீடுகள்ல இருக்கிற மத்தவங்களுக்கெல்லாம் கட்சிக்காரர்கள் பிளாட் போட்டு வித்திருக்கலாம். இது மாதிரி எத்தனை இடம் நடந்திருக்கு. ஏன்னா போன மாதம் ஒரு 1.5 மாதம் முன்புதான் உங்களுக்கு அறப்போர் இயக்கம் திரு ராஜகண்ணப்பன் என்கிற அமைச்சர் இது கிண்டியிலிருந்து மீனம்பாக்கம் போற வழியில 5 ஏக்கர் இடத்தை அமைச்சிருக்காங்க. 5 ஏக்கர் இடம் இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் பெருமானம் பெறும். உங்களுக்கு கிண்டியில இது ரேஸ்கோர்ஸ் ரோட்ல 4.35 ஏக்கர் நிலத்தை டிஎல்எஃப் கிட்ட இருந்து 735 கோடிக்கு கொரமண்டல் பினான்ஸ் வாங்கியிருக்கு. அப்ப இது இன்னும் மெயின் ரோடு, இது எவ்வளவு பெறும்? அதை ஏங்க இது வரைக்கும் என்ன மீட்க என்ன பண்ணீங்க? அதே போல திரு பொன்முடி அவர்கள் இப்ப தங்கி இருக்கிற வீடு சைதாப்பேட்டில் ஸ்ரீநகர் காலனியில, அது 1.5 கிரவுண்ட் இடம், தமிழக அரசுக்கு சொந்தமான இடம். அதை ஒருவன் ஆக்கிரமித்து வைத்திருக்க அவனை மிரட்டி விலக்கிட்டு ஒரு பேக் டாக்குமெண்ட் போட்டு இவர் வாங்கி கொண்டார் அப்படின்னு வழக்கு நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலைமையில இந்த ஆட்சி வந்தப்புறம் அவரை தப்பிக்க விட்டுட்டாங்க. அவர் அந்த இடத்தை வாங்குவதற்கு பேக் டாக்குமெண்ட் போடுறதுக்கு துணையாக இருந்த மகேஷ் என்பவர் தான் இப்ப துணை மேயரா இருக்காருங்க. இப்ப இந்த லேண்ட் எல்லாம் எப்ப நீங்க பறிமுதல் செய்வீங்க? இப்ப இந்த மாதிரி ஞானசேகரனும் 26 வீடுகள் அந்த ஒரு தெருவுல ஆக்கிரமிச்சிருந்தா கவர்மெண்ட் இடம் எத்தனை திமுக காரங்கிட்ட இருக்கு? அடுத்தது இப்ப நம்ம ரொம்ப வெளியில போயிட்டோம், பட் இவர் எவ்வளவு பெரிய கிரிமினல் என்பது புரியும். இப்ப அவர் மீது போட்டப்பட்ட எதுக்காக அந்த இது உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுக்கிறதுக்கு காரணமே கமிஷனர் கொடுத்த பேட்டியும் அந்த திட்டமிட்ட ஒரு தவறான எஃப்ஐஆர் தான். இதனால இந்த போலீஸும் இந்த ஆட்சியும் செய்தது மிக கேவலமானதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு 25 லட்சம் ரூபாய் இடைக்கால நிவாரணம் கொடுத்து யூனிவர்சிட்டிக்கும் நீங்களும் ரெஸ்பான்சிபிள்னு சொல்லிட்டு மீதி கோர்ஸ் அதை முடிக்கிறதுக்கு ஒரு பைசா வாங்காம அதோடைய கண்ணியம் காத்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்ப இதையெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பி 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 பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சின்னு அரசியல் செய்கிறார் ஸ்டாலின். இன்னொன்னு, கட்சிக்காரர் இல்லை அனுதாபி. ஏங்க நீங்க கட்சிக்காரர் இல்லைன்னு இத்தனை நேரம் அனுதாபின்னு சொல்லல, இப்ப அனுதாபின்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் கட்சிக்காரர்னு சொல்ல போறீங்க. ஏங்க கட்சியில இருந்தாலும் நீக்கிட்டோம்னு சொல்றதுல என்னங்க கட்சம்? இன்னொன்னு, எதற்காக டிஜிபியும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், எஸ்ஐடியில் அந்த மாணவி அறிக்கை கொடுத்தார் அப்படின்னு சொன்னது இல்லை, இப்படி பரப்புற தவறுங்கிறாங்க. எஸ்ஐடி அது முழுமையாக போலீஸ் ரெக்கார்ட்ஸ் பிரகாரம் முழுமையா முடிக்காம டிஐஜி கூட சொல்ல வேண்டிய அவசியம், டிஜிபி கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மறுக்கிறதா இருந்தா அந்த எஸ்ஐடி பண்ணணும். எஸ்ஐடி போய் அந்த ஆள் இருக்கிற வீட்டுல போய் அங்கிருந்து இது கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அதுக்கப்புறம் ஹார்ட் டிஸ்கை எடுத்தா அதுல 40-50க்கும் மேற்பட்ட பாலியல் இது இருக்கு. அதுல பெரும்பாலானவை இது போல மாணவிகள் அல்லது இவர்கள் திருடிய வீட்டில் பெண்களுடைய பாலியல் வன்கொடுமை செய்த இதுன்னு சொல்றாங்க. இது எதையுமே நமக்கு நம்புறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆனால் இதுல அரசியல் செய்யாதீங்க. கண்டிப்பாக ஒரு ஞானசேகரன் மட்டும் இதை செஞ்சிருக்க முடியாது. மிக நிச்சயமாக கல்லூரி உள்ளே பேராசிரியர் சார்களும் இருக்கலாம், பல திமுக சார்களும் இருக்கலாம். இதுல தண்டனை வாங்கி தர வேண்டியது அரசின் கடமை. அதை விட்டுட்டு எங்க ஆட்சியில அவன் பேர்ல கேஸ் போடல. பொள்ளாச்சியில என்ன நடந்தது? பொள்ளாச்சியில நடந்த அடுத்த நாளே கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போடப்பட்டது. நீங்க என்னங்க பண்ணீங்க? அண்ணா நகர் கேஸ்ல கம்ப்ளைண்ட் சம்பவம் வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு போனது 28ஆம் தேதி ஆகஸ்ட், 29ஆம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதுல சதீஷ் என்பவன் முதல் குற்றவாளி. ஆனால் 13ஆம் தேதி தமிழக அரசு போலீஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, குற்றம் செய்தது ஒரு மைனர் சொந்தக்காரன்னு அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு நடுவுல அந்த மாணவியின் உங்களுக்கு வந்து இது ஆடியோ, ஐ மீன் அந்த குற்றம் செய்தவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு போலீஸும் வக்கீலும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு விசாரணை பண்ண அந்த ஆடியோ லீக் ஆனது என்றவுடன் அந்த ஐ மீன் ஆடியோவை லீக் செய்த யூடியூபரையும் பத்திரிகையில் வெளியிட்ட டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேர்லயும் வழக்கு போட்ட உடனே ஹைகோர்ட் கேட்ட உடனே 14ஆம் தேதி தான் இது மெட்ராஸ் போலீஸ் அந்த சதீஷை கைது செய்கிறது. போலீஸ் இப்படி எல்லாம் செஞ்சதை பார்த்துட்டு we do not have trust in Tamil Nadu போலீஸ்னு சிபிஐக்கு மாத்துச்சுங்க. சிபிஐக்கு மாத்தின உடனே இவங்க என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போடுறாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தனியார் ஹியரிங்க்கு போனீங்கன்னா ஒரு ஹியரிங்க்கு இப்ப 50 லட்சம் வாங்கிற வக்கீல் கிட்ட, அரசுக்காரன் தான் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், 20 25, 3 ஹியரிங் போய் முதல் தடவை வேண்டாங்க ஸ்டே கொடுங்கன்றாரு. ஏன் ஸ்டே கேட்கிறீங்கன்னா நீங்க வேணா எஸ்ஐடி போடுங்க அப்படின்னு ஒண்ணு, ரெண்டாவது தடவை எஸ்ஐடியில இவங்க கொடுத்த லிஸ்டை ஏத்துக்காம வெளி மாநிலத்தில் பயிற்சி பெற்று வந்து உள்ள பேர் கொடுங்க, 7 பேர் பேரை கொடுங்க, பெண்கள் 3 பேர் இருக்கணும்னு சொல்லி இவர்கள் கொடுத்த லிஸ்ட்ல இருந்து மூணாவது தடவை சுப்ரீம் கோர்ட் அந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுச்சு. ஒரு ஒரு ஹியரிங்க்கு 25 லட்சம் ரூபாய்னா 75 லட்சம் ரூபாய். அந்த ரவுடி சதீஷ் திமுக காரனா, அவனை காப்பாத்துறதுக்காக நீங்க இந்த 75 லட்சம் ரூபாய் செலவு பண்ணீங்களா? நேற்றைய தினம் அந்த கேஸை முடிக்கிறதுல உள்ளூர் அதிமுக காரன் இன்வால்வ்டுன்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேலேயும் அவன் பேர்லயும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. அதை வந்து நம்ம முதலமைச்சர் பேசுறாரு. நீங்க எதுக்குங்க சிபிஐக்கு போனீங்க, அதை சொல்லுங்க. இப்ப இதுல வந்து பள்ளி ஒரு கல்லூரியில தான் படிக்கிற ஹாஸ்டல்ல இது நடந்திருக்கு. இது மிக கொடுமையான சம்பவம். இதை வச்சு பாலிடிக்ஸ் செய்யறது திமுக தான். இதுல இன்னொரு கொடுமை பாத்தீங்கன்னா, திமுக தன்னுடைய பி டீம் அல்லது தன்னுடைய கூலிக்கா பணத்திற்காக வேலை செய்யக்கூடிய சீமானை வச்சுட்டு ஒரு பக்கம் புத்தக விழால வந்து தமிழ்தாய் வாழ்த்துன்னு பாண்டிச்சேரி வாழ்த்தை பாடினாருன்னு அதை வைரல் பண்ண பார்த்தாங்க. இப்ப ஈவே ராமசாமியாரை பத்தி அவர் பேசினார். ஈவே ராமசாமியாருடைய பேச்சுக்களும் செயல்களும் மூடத்தனமானவை. சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீரபத்ரன் செட்டியார் வெர்சஸ் ஈவே ராமசாமியார் Naicker என்ற வழக்கில், to put it lightly, actions and speeches of E.V. Ramasamy Naicker is madness. If he continues with it, law and order should take action அப்படின்னு சொல்லி 1958 சொல்லியிருக்கு. ஈவே ராமசாமியாரின் பேச்சும் செயலும் மூடத்தனமானவை, மென்மையாக சொல்வது என்றால் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க, வேற யாரும் சொல்ல வேண்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபேக்காக யுனெஸ்கோ விருது, அவருக்கு மத்திய அரசு விருது கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. எனவே எதற்காக ஈவேரா இன்னைக்கு சீமானும் திமுகவும் பேசிட்டு தான் இதை செய்யறாங்க. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு யார் அந்த சார் மடை மாற்றணும்னு பாக்குறாங்க. இன்னொன்னு பொங்கலுக்கு இவங்க 1000 ரூபாய் கூட கொடுக்கல அப்படிங்கிறதையும் மடை மாற்றணும்னு பாக்குறாங்க. ஆனால் மக்கள், சிபிஎம் மீட்டிங்ல திரு பாலபாரதி முன்னாள் எம்எல்ஏ சொன்னாங்க, தமிழர்களின் ஒவ்வொருவர் வாயிலும் இன்று இருக்கிற கேள்வி யார் அந்த சார்? மிக நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது முழுமையான விசாரணையில தான் தெரியும். பட் இருக்கிறதுக்கு தான் அதிகமாக வாய்ப்பு. அந்த கை மிக உயரிய இடத்துல திமுக இருக்கிற மிகப்பெரிய தலையாக கூட இருக்கலாம்னு பயமாக இருக்கு. ஆனால் தமிழக அரசு அதை விட்டு அரசியல் செய்யாம வேகமாக ஸ்டெப் எடுக்கணும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் போன மாதம் தான் உங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிச்சு. Home secretary, we do not have any police to answer, we want home secretary with personal responsibility to reply. இந்த மாசம் 27ஆம் தேதி அவர் கொடுக்கணும் and appear in person on 30th சொல்லியிருக்கு. அதே மாதிரி கும்பகோணத்துல முந்தா நேற்று தீர்ப்புல chief secretary should handle answer it, we do not. முன்னாடி கலெக்டர் is not responsible சொன்னாங்க. நேற்றுக்கு கார்பரேஷன் கமிஷனர் is irresponsible சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரியை திருப்பி கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு HRNCE வழக்குல. HRNCE commissioner, அதாவது முதலமைச்சருக்கு அடுத்தது மினிஸ்டர், மினிஸ்டருக்கு அடுத்து மூணாவது இருப்பவர் கமிஷனர், அவர் நேரில் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காருங்க. இந்த ஆட்சியின் கொடுமை நீ ஒரு ஒரு நாளும் நீதிமன்றத்தால் அவலப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் தமிழ்நாடு மீடியா, RSB மீடியாவை வச்சுட்டு மேனேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் 1971ல இருந்து 2024 55 வருஷத்துல ஒரு முறை கூட திமுக ரெண்டாவது முறை ஜெயிச்சதில்லை. அதை தெரிஞ்சுதான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு திமுகவை ஒரு நாள் திட்டுறது, அடுத்த நாள் சரண்டர் ஆகுதுன்னு ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் திட்டியவையெல்லாம் முகத்தில் அடித்த சேறுகள் மக்கள் கண்ணில் பெரிதாக இருக்கிறது. எனவே இந்த ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதை விட முக்கியம், இன்னொரு குழந்தை இது மாதிரி ஆயிடக்கூடாதுங்க. யார் அந்த சார் என்பது வெளியில வரணும். இதுதான் நம் கோரிக்கை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.